மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to low budget series. நான் உங்கள் ரேஷ்மா. நம்ம லேஅவுட்டோட நேம் பார்த்தீங்கன்னா சிவபாலா க்ரீன் சிட்டி. நம்ம சிவபாலா க்ரீன் சிட்டி மொத்தம் நாற்பத்தி மூணு ஏக்கராக இருக்குங்க. அதில் மூணு பிளாக்காக பிரிச்சுருக்கோம். ஒவ்வொரு பிளாக்குக்கும் முந்நூறு ஃப்ளாட் இருக்குங்க. நம்ம லேஅவுட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எட்நூற்றி ஐம்பது சதுரடியிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் பிரித்து போட்டிருக்குங்க. உங்களுக்கு கம்மியாக வேணும்னாக்கா நம்ம கட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சிவபாலா க்ரீன் சிட்டி நல்ல ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்குங்க. சுற்றியும் நிறைய வீடுங்க கட்டியிருக்காங்க. நம்ம சைட்டோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து அடி சாலை, இபி கனெக்ஷன், இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணீர் வசதி. இப்போ நம்ம சைட்டோட வேலை போயிட்டுருக்குங்க. நம்ம சிவபாலா க்ரீன் சிட்டி ஒவ்வொரு பிளாக்குக்கும் தனித்தனியாக ஓவர் டேங்க் கட்டி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சிவபாலா கிரீன் சிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் இருக்குங்க. அது போக D T C P and RERA approved இருக்குங்க. நம்ம சைட் பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஆர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ரெண்டு கிலோமீட்ரு, பாவை காலேஜ் மூணு kilometre, புதுச்சத்திரம் police station register office ரெண்டரை கிலோமீட்ரு. அது போக ஹைவேலேருந்து நம்ம இடத்துக்கு ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. நம்ம சிவபாலா கிரீன் சிட்டியில் சிவப்பு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் வீட்டு மனைக்கு ரெண்டு லட்சம் கட்டினா போதுங்க. மீதி ரெண்டு லட்சத்தை இஎம்ஐ ஆப்ஷனாக தவணை முறையில் நீங்கள் மாதானம் கட்டிக்கலாம். ஃபைனலாக நம்ம லேஅவுட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. அது போக நம்ம லேண்ட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்துலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. நம்ம லேஅவுட்டோட மனைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எழுபது பர்சன்டேஜ் லோன் வசதியும் வீடு கட்டி கொடுக்குற தொண்ணூறு பர்சன்டேஜும் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சைட்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே போயிட்டுருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சைட் விசிட் முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.